நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கொடைக்கானல் அரசு மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் 5ஆம் ஆண்டு விழாவில் பழனி சட்டமன்ற உறுப்பினர் IP Senthilkumar பங்கேற்பு. பெண்களுக்கு நினைவாற்றல் வேண்டும் என்றும் இருமொழி குறித்து எடுத்துரைத்தும் ஹிந்தி மொழியினால் ஏற்படும் பிரச்சனைகளை குறித்து யூடியூப் பக்கத்தில் பார்த்து மாணவிகள் தெரிந்து கொள்ள வேண்டும் எனவும் பேச்சு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அட்டுவம்பட்டி பகுதியில் அரசு மகளிர் கலை அறிவியல் கல்லூரி அமைந்துள்ளது. இந்த கலைக்கல்லூரியில் 300க்கும் மேற்பட்ட மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இதனையடுத்து இந்த கல்லூரியில் 5வது ஆண்டு விழா மற்றும் மகளிர் தினம் கொண்டாட்டம் உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பழனி சட்டமன்ற உறுப்பினர் IP Senthilkumar பங்கேற்றார். இதில் குத்துவிளக்கு ஏற்றி விழாவினை துவக்கி வைத்தார். இதனையடுத்து கடந்த முறை சட்டமன்ற உறுப்பினர் கல்லூரிக்கு வந்தபொழுது கணினி வேண்டும் என கல்லூரி நிர்வாகம் கேட்டபொழுது இதற்கு பழனி சட்டமன்ற உறுப்பினர் 6 கணினி புதியதாக வழங்கியதற்கு கல்லூரி நிர்வாகம் சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து பரதநாட்டியம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. தொடர்ந்து விழாவில் உரையாற்றிய பழனி சட்டமன்ற உறுப்பினர் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை கூறிய பின் இந்த உலகில் அனைவரும் வசிப்பதற்கு முக்கிய காரணம் பெண் என்றும் தெரிவித்தார். மேலும் அரசு அறிவியல் கலைக் கல்லூரியில் பயில்வதற்கு அனைத்து கருவிகள் இருக்க வேண்டும். இதற்காக கணினி புதியதாக வழங்கப்பட்டதாகவும் கல்லூரிக்கு தங்கும் விடுதி வசதி குறித்து வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் தெரிவித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் பெண்களுக்கு நினைவாற்றல் அதிகமாக இருக்க வேண்டும் என்றும் அனைவரும் செல்போன் உபயோகிக்கின்றீர்கள், ஆப் மூலம் புக் ஆப்பினை இன்ஸ்டால் செய்தால் லட்சக்கணக்கான புத்தகங்கள் உள்ளது, அனைவரும் வரலாறுகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் எனவும் இதற்கு முன்பாக இது போன்ற கருவி இருந்தால் விஞ்ஞானமும் அறிவியலும் கையில் இருக்கும் என அன்றே கணித்து சொன்னவர் பெரியார். மேலும் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை, அரசியலில் அங்கீகாரம், வேலைவாய்ப்பு சம உரிமை உள்ளிட்ட காரணங்களுக்காக பெண்களுக்காக போராடியவர் பெரியார் என தெரிவித்தார். மேலும் உலகில் சிறந்த மொழியாக தமிழ் மொழி இருப்பதாகவும் வெளிநாடுகளில் வசிக்கும் தமிழர்கள் நன்றாக ஆங்கிலம் பயில பெற்று ஏதாவது பொறுப்பில் இருப்பதாக ஆந்திர மாநில முதலமைச்சர் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தெரிவித்து இருப்பதாகவும் மேலும் பிரான்ஸ், அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாடுகளில் வசிக்கும் தமிழர்கள் நன்றாக ஆங்கிலம் பயின்றது ஏதாவது பொறுப்பில் உள்ளனர். இதன் காரணமாக இருமொழியை ஆதரிப்பதாகவும் யூடியூபில் சமஸ் என்பவர் டெல்லியில் உள்ள ஜவஹர் பல்கலைக்கழகத்தில் உள்ள மாணவர்களிடம் கலந்துரையாடல் செய்யப்பட்ட வீடியோ உள்ளது. இதில் வெளி மாநிலத்தில் வசிக்கும் தமிழர்கள் ஒரு மாதத்தில் ஹிந்தி கற்றுக்கொள்வதாகவும் பஞ்சாப், பீகார் உள்ளிட்ட வெளி மாநிலத்தில் வசிக்கும் நபர்கள் ஹிந்தியை கற்றுக்கொண்டதால் தங்களது தாய்மொழியை மறந்து தேடி வருவதாகவும் மேலும் வெளிநாடுகளில் வசிக்கும் நபர்கள் ஹிந்தியை மட்டும் பேசுவதாகவும் இதனை எழுத தெரியாது என்றும் எழுத்து இல்லாத மொழி உயிர் இல்லாமல் இருக்கும் என தெரிவித்து உரையை நிறைவு செய்தார். இந்நிகழ்வில் கல்லூரி மாணவிகள், கௌரவ விரிவுரையாளர்கள், திமுக கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.